வினா எண் 1. எந்த பெண்களுக்கு வாய்ப்பு கிடைத்தால் உடலுறவு செய்ய விரித்து விடுவார்கள்? ஆப்ஷன் ஏ 21 வயது பெண்கள், பி 18 வயது பெண்கள், சி 30 வயது பெண்கள், டி 25 வயது பெண்கள். சரியான விடை பி 18 வயது பெண்கள். வினா எண் 2. உடலுறவில் ஈடுபடும் போது பெண்கள் ஏன் வலிக்குது என்று கத்துகிறார்கள்? ஆப்ஷன் ஏ வேகமாக செய்வதால், பி பெரிய ஆணுறுப்பு இருப்பதால், சி கத்துவது ஒரு சுகம், டி இவை அனைத்தும். சரியான விடை சி கத்துவது ஒரு சுகம். வினா எண் 3. கள்ளத் தொடர்பில் ஈடுபடும் பெண்கள் அடுத்த ஜென்மத்தில் என்னவாக பிறப்பார்கள்? ஆப்ஷன் அ ஆந்தை, பி இரண்டு தலை பாம்பு, சி கழுகு, டி பன்றி. சரியான விடை பி இரண்டு தலை பாம்பு. வினா எண் 4. பெண்களை திருப்தி அடைய எவ்வளவு மணி நேரம் உடலுறவில் ஈடுபட வேண்டும்? ஆப்ஷன் ஏ 5 நிமிடம், பி 10 நிமிடம், சி 1 மணி நேரம், டி அரை மணி நேரம். சரியான விடை டி அரை மணி நேரம். வினா எண் 5. அதிக நேரம் உடலுறவு செய்தால் பெண்ணுறுப்பு சைஸ் பெரிதாகுமா? சரியான விடை அதிக நேரம் உடலுறவு செய்தால் பெண்ணுறுப்பு சைஸ் பெரிதாகாது.